ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க நம்ம அதாவது பெண்கள் வந்து என்னென்ன விஷயம் முக்கியமாக செஞ்சால் வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, காலைல சீக்கிரமாக அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணிக்காவது எழுந்திரிச்சிடணும். கண் கட்டாயமாக ஆறு மணிக்காவது எழுந்திரிச்சிடணும். ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம குளிச்சிடணும். நம்ம குளித்ததுக்கப்புறம் தான் வீட்டிலே வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு எல்லாமே செய்யணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈர அதே தலை குளிச்சு அந்த ஈர முடியோடு வந்து நம்ம வந்து வீடு ஃபுல்லாக திரியக்கூடாது. அந்த தண்ணி சொட்டி சொட்டி அது வந்து ஒரு தரித்திரம் கஷ்டம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரியும் செய்யக்கூடாது. அதே மாதிரி ஈரக்கால் ஈர காலடி இருக்குது பார்த்தீங்களா, குளிச்சுட்டு நம்ம அப்படியே கால்லாம் சரியாக தோட்டாமல் அந்த தண்ணியோடு வந்துடும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் வந்து பீரியட் டைமில் மாதவிடாய் டைமை தவிர மற்ற எல்லா நாள்லேயுமே குங்குமம் இல்லாமலேயும் வளையல் இல்லாமலேயும் மஞ்சள் இல்லாமலேயும் இருக்கவே கூடாது. இது எல்லாமே வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் வந்து எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். ச எவ்வளோ தான் கோவம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சாஸ்திரத்தில் எங்கள் பெரியவங்க, எங்கள் அம்மா கூட எங்களுக்கு இவ்வளோ சொல்ல மாட்டாங்க, எங்கள் மாமியார் தான் சொல்லுவாங்க. குழந்தைங்க அழுவ வைக்கவே கூடாது, அழுதாலும் சமாதானப்படுத்தி.